மக்களே எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஸோ நம்ம வந்து பாம்பன் பாலத்துக்கு வந்திருக்கோம். சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன், அதாவது கமிஷனர் ஆஃப் ரயில்வே சேஃப்டி இறுதிக்கட்ட ஆய்வு, அதை பண்ண இருக்காங்க. ஸோ அதுக்காண்டி தான் வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெஹிக்கிள் நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அஃபிஷியல்ஸ் இங்கே வந்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலத்தோட எல்லாமே கம்ப்ளீட் ஆயிரும். பயணிகள் ரயில் இயக்குவது குறித்து ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ரொம்ப சீக்கிரம் வெளியே வந்துடும் இது வந்ததுக்கப்புறம். ஸோ அதான் இந்த இறுதிக்கட்ட, அதாவது ரயில்வேல எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே இந்த சிஆர்எஸ்ங்கிற மேற்கொள்வாங்க. சிஆர்எஸ் மேற்கொண்டு அவங்க சர்டிஃபிகேட் வழங்கிட்டா பேசஞ்சர் ரயில் சேவை வந்து இவங்க ஆப்ரேட் பண்ணிடுவாங்க. அது வந்து ரயில்வே தான் முடிவெடுக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஆசியாவிலேயே முதல் செங்குத்து தூக்கு பாலத்தோட சிஆர்எஸ் ஆய்வை வந்து நம்ம இங்கே வந்து ஷூட் பண்ண போகிறோம். ஸோ இந்த லிஃப்ட்டை வந்து மேலே தூக்கி பார்க்குறாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ வேகமாக மேலே ஏறுது, ரொம்ப ஸ்மூத்தாக. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளோட லிஃப்ட் வந்து மேலே ஏறும் கப்பல் போகும்போது வரும்போதும். அதே மாதிரி இந்த சைடு வந்து நம்ம தேசிய கொடியை பிரதிபலிக்கிற மாதிரி ஆரஞ்சு கலரும், அந்த லிஃப்ட் ஸ்பேன் வந்து ஒயிட் ஒயிட் கலர்லையும், இன்னும் இன்னொரு சைடு வந்து க்ரீன் கலர்லையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தேசிய கொடி மாதிரி நம்ம லிஃப்ட் வந்து செயல்படும், அதை நான் காமிச்சிருப்பேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வியூவில் நமக்கு கிளைமேட்டு மழை நேரம் அப்படிங்கிறனால வந்து கிளைமேட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கு.
ட்ராலி எங்கே? அதை மட்டும் அதை மட்டும் அந்த ரயில்வே கேட்டுக்கிட்ட இருக்கு.
ஸோ நம்மளோட ட்ரெயின் எங்கேருந்து வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டபம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தான் நம்ம ட்ரெயின் வந்து வரப்போகுது. ஸோ மண்டபத்துலேருந்து ராமேஸ்வரம் போயிட்டு ராமேஸ்வரத்துலேருந்து தான் சிஆர்எஸ் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. பார்ப்போம், நம்ம ட்ரெயின் வந்து குறைஞ்சது ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவு வேகத்துலையாச்சும் போகும். ஏன்னா ஓஎம்எஸ் இன்ஸ்பெக்ஷன் ஓட்டும் போது நைன்ட்டி கிலோமீட்டரில் ஓட்டினாங்க. பட் இங்கே வந்து எலக்ட்ரிக்கல் லோக்கோ ஓடலைங்க. ஏன்னா எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு ராமேஸ்வரத்துலேருந்து ராம்நாடு வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்மளோட ட்ரெயின் வந்து பாலத்துக்குள்ளே என்ட்ரு ஆயிருச்சு. ஸோ ரொம்ப தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா, வண்டி வந்துக்கிட்டு இருக்குது, வேகமாக தான் வருது. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு நிமிஷத்தில் வந்து வண்டி வந்து கடந்து போயிடும். அந்த டைம் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ஒரு நிமிஷம் அஞ்சு செகண்ட் அந்த மாதிரி தான் வந்துச்சு. ஸோ அஞ்சு செகண்ட் தாண்டினால நம்ம ரெண்டு நிமிஷம்னு வந்து நான் தம்ப்நெயிலே உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ட்ரெயின் வர்ற வேகத்தை பாருங்கள். நம்ம பத்து கிலோமீட்டர் வேகத்தில் வந்து முன்ன பிராடுகேஜாக இருக்கும்போதே வந்து பாலத்தில் ரயில் போகும்போது பத்து கிலோமீட்டர் வேகத்தில் போகும். அப்போ கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும் நம்ம வண்டி போகிறது. ஆனால் அதில் என்ன ஒரு விஷயம்னா நம்ம இயற்கையை வந்து இன்னும் கொஞ்சம் சூப்பராக ரசிச்சு ரசிச்சுட்டு போகலாம். மேக்ஸிமம் வந்து நம்ம பாலம் திறந்தோன்னே என்ன ஸ்பீடு கொடுப்பாங்க அப்படிங்கலாம் தெரியலை. ஸோ நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ட்ரெயின் நம்மளை கடந்து போகுது, அந்த ஒரு காணொலியை பாருங்கள். அதுக்கப்புறம் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ மக்களே, நம்ம ட்ரெயின் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் நம்மளை கடந்து போயிருச்சு. கிட்டத்தட்ட அந்த சென்ட்ரல் ஸ்பேனில் மட்டும் ஒரு லோக்கோ, ஒரு ரெண்டரை கம்பார்ட்மெண்ட்டை கீழே வந்து எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடையாது. எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் ரொம்ப வெற்றிகரமாக வந்து இப்போ ராமேஸ்வரம் ஸ்டேஷன் போயிருச்சு. ராமேஸ்வரத்தை வந்து மறுபடி வரும். ஸோ அடுத்த காணொலியில் வண்டி எங்கேருந்து வருதுன்னு பாருங்கள். இதெல்லாம் வெவ்வேறு கா பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட காணொலி. ஸோ இந்த டீம், அதாவது எல்லா ரயில் ஃபேன்ஸ்னாலேருந்து அந்த ஒரு காணொலிங்கிறது எடுக்கப்பட்டது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாம்பன் பாலத்தில் ரயில் வேட்டம் பார்க்குறதுக்கு வந்து ஏகப்பட்ட பேர் வந்திருந்தாங்க. இது வந்து ரொம்ப ஒரு மறக்க முடியாத ஒரு, எப்படின்னா ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம்.
மக்களே, நம்ம வண்டி வர சவுண்டு கேட்குது. ராமேஸ்வரத்துலேருந்து வண்டி வந்து லோக்கோ ரிவர்சல் பண்ணி பேனர்லாம் மாட்டி ரொம்ப வேகமாக வந்து நம்ம பாம்பன் பாலத்தில் வந்து என்ட்ரு ஆகிட்டு இருக்காரு. ஸோ சிஆர்எஸ் சோதனை ரயில் இப்போ தான் வந்து பாம்பன்லேருந்து மண்டபம் நோக்கி அதிவேகமாக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட இந்த ட்ரெயினில் வந்து ஏழு கம்பார்ட்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு எண்பத்தி ஆறு இல்லைன்னா தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வந்து இந்த சோதனை நடந்திருக்கும். ஆனால் வந்து அந்த தொண்ணூறு கிலோமீட்டர் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பயணிகள் ரயிலை வந்து இயக்கலாம் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. மினிமம் ஒரு நாற்பது அல்லது முப்பது அந்த ஸ்பீடு தான் கொடுப்பாங்க. அந்த ரயில் போகிற காட்சியை பாருங்களேன், எவ்வளோ அருமையாக ரம்மியமாக இருக்குன்னு. நம்மளோட ட்ரெயின் வந்து ரொம்ப வேகமாக வந்து பாம்பன் பாலத்தை கடந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ பழைய பாலத்துக்கும் புது பாலத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய பாலத்தோட புதிய பாலம் வந்து ரொம்ப உயரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து புதிய பாலம் வந்து பழைய பாலத்துக்கு கொஞ்சம் தள்ளியும் இருக்குது. ஆனால் வந்து காற்று சமயத்தில் ரயில் போக்குவரத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் டவுட்டு தான். ஏன்னா வந்து அதெல்லாம் நம்ம இனிமேல் தான் பார்க்கணும். பழைய பாலத்துலேருந்து காற்று அடித்தா வண்டி நிப்பாட்டிடுவாங்க, புதிய பாலத்தை எப்படிங்கிறது ஆனால் அதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம இனிமேல் தான் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன். நம்ம புதிய பாம்பன் பாலத்தில் மொத்தமாக வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு தூண்கள் இருக்குது. அந்த இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு தூண்கள் மேலே வந்து தொண்ணூற்றி ஒன்பது அந்த காங்கிரீட்னாலான வந்து பைல் கேப்புன்னு சொல்லுவாங்க. அந்த பைல் கேப் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மேலே வந்து கேர்டர் வந்து நான் கவுண்ட் பண்ணல எத்தனை கேர்டர் இருக்குங்கிறத. அதே மாதிரி வந்து அந்த பில்டிங் எதுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம பாலத்துக்கு பக்கத்தில் ஒரு பில்டிங் இருக்கும். அந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா அதான் எலக்ட்ரிக்கல் ரூம். நான் நிறைய வீடியோலாம் சொல்லியிருப்பேன். ஸோ இனிமேல் வந்து நம்ம அப்டேட்லாம் கொடுக்க முடியாது. நம்ம அப்டேட்லாம் பார்த்து இன்றைக்கி வந்து அந்த பாலத்தோட ஸோ இறுதி சோதனை மட்டும் பார்த்தாச்சு. இனிமேல் வந்து திறப்பு விழா மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த பில்டிங்கில் வந்து எலக்ட்ரிக்கல் ரூம் வந்து டிஜி டிஜி மீன்ஸ் ஜென்ரேட்டர் வச்சுருப்பாங்க. ஏன்னா மின்சாரம் இல்லாமல் இருக்கும்போது நம்ம வந்து கப்பல் செல்லணும் அப்படிங்கிறபோது இதை திறக்கிறதுக்காண்டி அந்த டிஜி வச்சுருப்பாங்க. அதுக்கு தான் வந்து அந்த ஒரு ரூம். வேறு ஒன்றுமே கிடையாது மக்களே. அதே மாதிரி பழைய பாலம் வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க கண்டிப்பாக. செர்சர் ஸ்பேன், அந்த செர்சர் ஸ்பேனுங்கிறது வெற்றிகரமாக ரிமூவ் பண்ணி எங்கேயாச்சும் நினைவு சின்னமாக மாற்றிடுவாங்க. அதையும் வந்து நான் வந்து உங்களுக்கு நிறைய இடம் சொல்லிட்டேன். ஸோ இப்போயும் வந்து நான் சொல்லிடுறேன், நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக பாம்பன் பாலத்தில் ரயில் சேவை தொடங்கும் போது நிறைய பேர் வருவீங்க. வர்றவங்க பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ளுங்க. ஸோ இந்த ரயிலை ஓட்டிகிட்டு வந்த டீம் நம்ம பார்க்கணும்ல, கண்டிப்பாக நான் வந்து அவங்களே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா வந்து இதுக்கு முன்னே ஓஎம்எஸ் போகும்போதும் நம்ம வந்து வர முடியல, அதாவது எடுத்திருந்தோம், அவங்களெல்லாம் நம்ம காட்ட முடியல. ஃபஸ்ட்டு டவர் வேகன் போகும்போது நம்ம வந்து கொடுத்துருந்தோம். இது வந்து இந்திய ரயில்வேக்கு ஒரு கோல்டன் மூமெண்ட்ஸ் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஆசியா கண்டத்தில் நாற்பத்தெட்டு நாடுகளில் எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு வெர்டிக்கல் சீ பிரிட்ஜ் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நம்மளோட சென்ட்ரு ஸ்பேனோட வெயிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறநூற்றி ஐம்பது டன் வரும். ஸோ அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஸ்பேனை வந்து அந்த இடத்துல வச்சு இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு வந்து ரொம்ப சீக்கிரமே முடிச்சிருக்காங்க. இதில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பாலம் வந்து எப்போயோ திறப்பு விழா கண்டிருக்கணும். நடுவில் அந்த கோவிட் அப்படிங்கிற ஒன்று வந்தனால நம்ம பாலத்தோட வேலை வந்து தாமதமாச்சு. இனிமேல் வந்து பாலத்தோட வேலைகள்லாம் தாமதமாகாது. இப்போ வந்து நம்ம மண்டபம் ஸ்டேஷனில் இருக்கோம். ஸோ மண்டபம் ஸ்டேஷனில் வந்து நம்ம வண்டி சிஆர்எஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணி உள்ளே வந்து நிற்கிறாப்புல. ஸோ இந்த வண்டி தான் நம்ம பாலத்தில் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வந்தது. ஸோ வெவ்வேறு காணொலிகளை வந்து நான் இதுக்கு பின்னாடி இணைச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம வண்டியை ஓட்டிகிட்டு வந்தால் லோக்கோ பைலட் அவங்கள தான் அவங்களுக்கு இதில் காட்டுறேன்.
ஸோ மக்களே, இந்த சைடு ரெண்டு பேர் ப்ளூ ஷர்ட் போட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் தான் நம்மளோட சிஆர்எஸ் அதிவேக ரயில் சோதனை வந்து இங்கே ஆப்ரேட் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உணர்வுபூர்வமான விஷயமா இருந்திருக்கும். ஸோ ஒவ்வொரு இந்தியர்களும் அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அந்த பாலத்தில் ட்ரெயின் சக்ஸஸ்ஃபுல்லாக கடந்து வரும்போது கண்டிப்பாக நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன். அதை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். நீங்களும் மகிழ்ச்சி அடைஞ்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்மளோட லோக்கோ எந்த லோக்கோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா G O C Ponmalai four zero one zero three அப்படிங்கிற லோக்கோ தான் நம்மளோட லோக்கோ. இந்த லோக்கோ தான் சிஆர்எஸ் கான்டாக்ட் பண்ண லோக்கோ. ஸோ நம்ம பாலத்தில் வந்து முதல் முதல்ல வந்த ஆல்கோ லோக்கோவிலேருந்து எல்லா லோக்கோயும் வந்து நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம வந்து பேசஞ்சர் சேவைக்கும் கவர் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு காணொலி வந்து ஒரு நண்பரால் எடுக்கப்பட்டது. ரொம்ப வந்து அருமையாக எடுத்திருக்காங்க. இதெல்லாம் நான் ஏன் அட்டாச் பண்ணி போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரே கிளிப்பில் வந்து எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து அந்தளவுக்கு வந்து மக்கள் வந்து இதை ரசிக்கிறாங்க. ஸோ மக்களே, நம்ம ஆசியாவில் இதுதான் வந்து முதல் செங்குத்து தூக்குப்பாலம் அப்படிங்கிற நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் நிறைய பேர் ஒரு சில பேர் நம்ம கமெண்ட் பண்ணியிருந்தீங்க வேறு இடத்துல இருக்குன்னு. கண்டிப்பாக வேறு இடத்துல கிடையாது. நான் எல்லாமே நல்லா ரிஃபர் பண்ணிட்டேன். ஃபார்ட்டி எயிட் நாடு, அதாவது நாற்பத்தி எட்டு நாடுகளில் நம்ம தான் அதை வந்து சாதிச்சு காட்டியிருக்கோம். அது முழுக்க முழுக்க நம்மளோட இந்திய வல்லுநர்கள், இந்திய பொறியாளர்கள் எல்லாராலையும் வந்து இந்த ஒரு பாலம் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பாலம் திறப்புலாவுக்கு மக்களே நீங்கள்லாம் வரும்போது வாங்க, கண்டிப்பாக பழைய பாலத்தோட உயரமாக இருக்கனால கொஞ்சம் வந்து சேஃபான ஜேர்னி பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம லோக்கோவிலேருந்து எடுத்த கிளிப்பு தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. எப்படி போகுது பாருங்கள், அந்த வண்டி வேகமாக போகுது. பத்து கிலோமீட்டர் வேகத்தில் பாலத்தில் போனதுக்கும் இப்போ போகிறதுக்கும், அதாவது நீங்கள் அப்போ போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதை நினச்சி பார்க்கும்போது ஃபீல் பண்ண முடியும் இப்போ போகிற வேகத்துக்கும் எப்படி இருக்கும்னு. கண்டிப்பாக வந்து பேசஞ்சர் ரயில் சேவை இந்த வேகம் இருக்காது. மினிமம் நாற்பது முப்பது தான் இருக்கும். கண்டிப்பாக அதில் வந்து நீங்கள் எந்த குழப்பமும் அடைய வேணாம். ரொம்ப வேகமாக வந்து நம்மளோட பாலத்தை வந்து கடந்து போகுது வண்டி. மக்களை, நம்மளோட ரயில் வந்து பாம்பன் பாலத்தை வந்து கடந்து போகுது. ஸோ இந்த கடல் மேலே போகுது, கடல் மேலே போகுதுன்னு சொல்கிறாங்க. எந்த கடல் மேலே போகுது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியுமா? ஸோ தெரிஞ்சிருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காண்டி நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து வங்காள விரிகுடா, அதாவது பேருந்து பாலத்துக்கு, அதாவது நம்மளோட ரயில்வே பிரிட்ஜ் இருக்குது, அது வந்து வங்காள விரிகுடா. பேருந்து பாலம் இருக்கிற கடல் பார்த்தீங்கன்னா மன்னார் வளைகுடா கடல்னு சொல்லுவாங்க.
அந்த தீவுக்கு அங்கிட்டு இருக்கிறது இந்திய பெருங்கடல். அதாவது மூன்று கடல்கள் வந்து இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது மன்னார் வளைகுடா கடல்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ பாருங்கள், என்ன ஒரு அருமையான ஒரு காட்சி. இந்த ஒரு காட்சி வந்து நம்ம பார்க்குறதுக்கு எவ்வளோ வந்து இது பண்ணியிருப்போம். ஸோ அதே மாதிரி நம்மளோட பாலம் வந்து இரவு நேரத்தில் நம் நாட்டோட தேசிய கொடி மாதிரியே இருக்கும் மக்களே. ஏன்னா அதை வந்து நிறைய பேர் காமிச்சிருப்பாங்க. நிறைய ஃபுட்டேஜ் கூட நான் வந்து நம்மளோட கம்யூனிட்டி பேஜில் கூட போட்டிருப்பேன். அதாவது ஒரு சைடு ஆரஞ்சு, ஒரு சைடு வந்து க்ரீன், நடுவில் வந்து நம்ம அசோக சக்கரத்தில் வெளிப்படுத்துகிற மாதிரி வந்து ஒயிலட் கலரு, அதுக்கப்புறம் வந்து ஒயிட் கலர் அந்த மாதிரி கொடுத்து நம்மளோட இரவு நேரத்தில் கடல்லேருந்து நம்ம பார்க்கும்போது நம்ம அதாவது தேசிய கொடி வந்து நம்ம பறக்கிற மாதிரி ஃபீல் பண்ண முடியும். மக்களே, நீங்கள் ராமேஸ்வரம் சுற்றுலா வரும்போது இரவு நேரத்தை அதை வந்து கண்டிப்பாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி வந்து மேலும் தொடரும். ஸோ இந்த ஒரு காணொலி வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளை நம்ம இந்திய மக்கள் எல்லாருக்குமே வந்து பகிருங்க. Thanks for வாட்சிங்.